ஜெகதேவி கிராமத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் 72வது பிறந்த நாளை முன்னிட்டு கன்று விடும் திருவிழா. கிருஷ்ணகிரி, மார்ச் 4. கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் ஜெகதேவி கிராமத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் 72வது பிறந்த நாளை முன்னிட்டு பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் தே. மதியழகன் எம்எல்ஏ தலைமையில் மாபெரும் கன்று விடும் திருவிழா நடைபெற்றது. நிகழ்ச்சியில் ஒன்றிய கழக செயலாளர் எம். அறிஞர், தலைமைச் செயற்குழு உறுப்பினர் க. ஜே. கே. கிருபாகரன், மாவட்ட அமைப்பாளர் இலக்கிய அணி எஸ். பாலாஜி, ஒன்றிய துணை செயலாளர் ஜே. எஸ். ராஜ் என்கின்ற ராஜதுரை, மாவட்ட துணை அமைப்பாளர் தொழிலாளர் அணி ராதாகிருஷ்ணன், ஓட்டுநர் அணி மாவட்ட துணை அமைப்பாளர் எஸ். ரூபேஷ், பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் நெடுஞ்செழியன், விசிகா கோபி, ராஜேஷ், கமல், ஸ்ரீகாந்த், அமில்தாஸ் மற்றும் ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் நவீன்குமார், ராமமூர்த்தி, விக்னேஷ், வல்லரசு, அப்பாஸ் உட்பட அன்பு, அஜித் ஆகியோர் முன்னிலையில் சிறப்பு அழைப்பாளராக பெத்தம்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் G. K. Nagaraj, G. K. Muniyappan ஆகியோர் கலந்து கொண்டு குறிப்பிட்ட நேரத்தை கடந்து சென்ற காளைகளுக்கு முதல் பரிசு, இரண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசு, நான்காம் பரிசு என உள்ளிட்ட 101 பரிசுகள் வழங்கப்பட்டன. இதில் 350க்கும் மேற்பட்ட காளைகள் கலந்து கொண்டனர். ஸ்ரீகாந்த், அமல்தாஸ் மற்றும் ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் நவீன்குமார், ராமமூர்த்தி, விக்னேஷ், வல்லரசு, அப்பாஸ் உட்பட அன்பு, அஜீர் ஆகியோர் முன்னிலையில் சிறப்பு அழைப்பாளராக பெத்தம்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் G. K. Nagaraj, G. K. Muniyappan ஆகியோர் கலந்து கொண்டு குறிப்பிட்ட நேரத்தை கடந்து சென்ற காளைகளுக்கு முதல் பரிசு, இரண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசு, நான்காம் பரிசு என உள்ளிட்ட 101 பரிசுகள் வழங்கப்பட்டன. இதில் 350க்கும் மேற்பட்ட காளைகள் கலந்து கொண்டனர்.